மாற்று சிந்தனை, மரணத்தின் கடைசி காலம், அப்புறம் விபத்து. எது என்ன சார்? விபத்து, மரணத்தின் கடைசி காலம், அப்புறம் விபத்து, நடவடிக்கைகள், லஞ்சம், ஊழல், தண்டனை, அவமானம், துக்கம், இன்னும் என்னென்ன கெட்ட வார்த்தையெல்லாம் டிக்ஷனரி போய் பார்த்து எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம் சார்.
கடைசி
தீய பாவம் தான். அதாவது இந்த பாவத்தோட காரகத்தை நீங்க மேலோட்டா பார்த்தீங்கன்னா உடலுக்குள்ள எந்த உறுப்பு சொல்லுதுன்னா மர்மஸ்தானம்னு. நம்ம எல்லா உறுப்பையும் காமிப்போம், இந்த உறுப்பு காமிப்போமா? காமிக்க மாட்டோம்ல. அதான் எதிர்மறையா, இந்த உறுப்பு வந்து எதிர்மறையா இருக்கு. ஓகேங்களா? அப்புறம் வலி, வேதனை, இதெல்லாம் வந்து இருக்கிற ஒவ்வொரு பாவம் இருக்கு. இந்த பாவத்தோட உணர்ச்சி என்னன்னா வலியை தரக்கூடிய. அப்புறம் சம்பவம் எதிர்மறை வேற, நம்ம ஒண்ணு நினைப்போம், அது ஒண்ணு நடக்கும். சம்பவம் எதிர்பாராத சம்பவம்னா என்ன?
நம்ம நல்ல வழியில போவோம், நம்மளை கேடு கெட்ட சம்பவங்கள் வரும்.
நேரா ரோட்ல போயிட்டே இருப்போம், கால் தடுக்கி விழும், அங்க பாத்தீங்கன்னா ஒரு மோதிரம் இருக்கும், ஒரு பொருள் கிடைக்குது இல்லையா? விபத்தையும் எடுத்துக்கலாம். லைஃப் எதிர்பாராத நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே எட்டாவது ஈவெண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? வாழ்க்கையில போராட்டமா இருக்குது. அதுக்கப்புறம் துரோகம். துரோகம்னா என்ன?
நம்மளை நம்புறவங்கள
இந்த எதிர்பாராத சம்பவம் தான் துரோகமா வருது. மாற்று சிந்தனை. மாற்று சிந்தனைனா எல்லாரும் ஒரு சிந்தனை இருந்தாங்கன்னா இவருக்கு மட்டும் வேற சிந்தனை வருது. மாத்தி யோசிக்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா? அதாவது தலையில ஹெல்மெட் போட்டா நல்லதா கெட்டதா சார்? ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டு போனா நல்லதா கெட்டதா?
நல்லதுதான். ஆனா ஒருத்தர் என்ன சொல்றாரு, தலையில ஹெல்மெட் போட்டு போனா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் கழுத்து எலும்பு தேஞ்சு போகுது, அதனால பிரச்சனை வருதுன்னு ஒருத்தர் சொல்றாரு. மாத்தி யோசிக்கிறாரு இல்ல, அதுதான் ஆக்சுவலா. பேங்க்ல இப்போ பணம் எடுக்க போறாரு, பணம் போட போறாரு, ஒரு 1000 ரூபாய் போட போறாரு, ஒரு 5000 ரூபாய் போட போறாரு. அப்படியே யோசித்து பாக்குறாரு, கட்டுக்கட்டா பணம் இருக்கு. என்ன யோசிக்கிறாரு, இவ்வளோ கஷ்டப்பட்டு மாசம் ஃபுல்லா உழைச்சு 10,000 தான் கிடைச்சது, ஒரு 10 நிமிஷம் நண்பர்களோட சேர்ந்து இங்க வந்தா ஒரு 2 கோடி 3 கோடி எடுத்துட்டு போயிடலாமேன்னு யோசிக்கிறாரு இல்லையா? அதுதான் மாற்று சிந்தனை, மாத்தி யோசிக்கிறார். அப்ப கிரிமினல் நடவடிக்கை ஃபுல்லா இங்க வந்துடும், சட்டவிரோதமான நடவடிக்கைகள் ஃபுல்லா இங்க வந்துடும், சமூகத்தால் அங்கீகரிக்கப்படாத விஷயங்கள் ஃபுல்லா இங்க வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மரணத்தின் கடைசி காலம். மரணத்தின் கடைசி காலம்னா இந்த பாவம் நல்ல வலுவா இருந்தா உயிர் அவ்வளவு குயிக்கா போவாது. உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டா காலி ஆயிட்டு நொந்து நூலாயிட்டு கடைசியில் தான் உயிர் போகும். இந்த பாவம் பலவீனமா போச்சுன்னா உயிர் டக்குன்னு போயிடும். ஓகேங்களா? அந்த மாதிரி சார் இதுதான் என்ன சொல்லுவோம்னா, கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடம் ராஜயோகம் அப்படின்னு சொல்லி. இந்த பாவம் ரொம்ப வலு பெற்றா என்ன ஆகும்னா இந்த விஷயங்கள் அதிகமா நடக்கும். இந்த பாவம் வலு இழந்து போச்சு அப்படின்னா எதிர்மறையான சம்பவம் லைஃப்ல நடக்காது, எதிர்பார்க்காத சம்பவம் லைஃப்ல நடக்காது, லைஃப்ல போராட்டம் இருக்காது, லைஃப்ல துரோகம் இருக்காது, மாற்று சிந்தனை இருக்காது, ஊர் போற வழியில் அவங்க போயிடுவாங்க. மரணத்தின் கடைசி காலம்லாம் ரொம்ப குறைஞ்ச காலம் தான் இருக்கும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வரைக்கும் தான். அதுக்குள்ள உயிர் டக்குன்னு போயிடும். அந்த மாதிரி வேற என்ன போட்டிருக்கு நான் சொல்லியிருக்கேன் sir?
விபத்து,
House of unexpected event sir.
விபத்து,
விபத்து.
சட்டவிரோதமான
விபத்துனா அவங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. விபத்துங்கிறது என்ன சார்? 2 பேரும் சொல்லிட்டு காலைல 10 மணிக்கு நீங்க வாங்க, நான் அங்க வரேன். 2 பேரும் வந்து ஒண்ணுக்கு ஒன்று 60 கிலோமீட்டர் வேகத்துல வா, நான் 40 கிலோமீட்டர் வேகத்துல வரேன், 2 பேரும் நேருக்கு நேர் மோதிக்கும். அப்படியே நடக்குது விபத்து.
எதிர்பாராதமான
எதிர்பாராத நடக்குது இல்லையா? அதான் விபத்து.
சட்டவிரோத
சட்டவிரோத நடவடிக்கைகள், சட்டத்தால் அங்கீகரிக்கப்படாத நடவடிக்கைகள். அப்ப செகண்ட் பிசினஸ் எல்லாம் இங்க வரும். பழைய பொருளை விற்கிறது, பழைய பொருளை வாங்குறது, வரி, அதாவது வரி ஏய்ப்பு செய்தல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்க வந்துடும்.
லஞ்சம்,
லஞ்சம், ஊழல், இதெல்லாம்.
ஊழல்,
அதே மாதிரி தெய்வத்தின் அனுகிரகம், தெய்வத்தின் தண்டனை கூட இந்த பாவத்தோட காரகம் தான் சார். இதை நான் புக்கில் எழுதியிருப்பேன், விரிவாக எழுதியிருப்பேன் நான். நீங்க இப்போ இன்னும் நிறைய காரகத்தை போடலாம். இங்கே போர்டில் இடம் இல்லைங்கிறதால நான் எழுதலாம். ஓகேவா? அடுத்து 9வது வீடு. இடுப்பு, அப்புறம் ஆசனவாய், தெய்வீகம், உயர்கல்வி, ஆராய்ச்சி, நீண்ட தூரம், வெளிநாடு, மரபு, பாரம், பாக்கியம், அன்பளிப்பு, உள்ளுணர்வு, அப்புறம் முன் யோசனை. இந்த பாவத்தை ஒரே வார்த்தையில சொல்லணும் ஹவுஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு சொல்லலாம் சார். ஸ்பிரிச்சுவல் சொல்றோம் இல்லையா? ஸ்பிரிச்சுவல்னா தெய்வீகம் சொல்றோம் இல்லையா? அதாவது உழைப்பு இல்லாம கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இங்க வந்துடும். அதிர்ஷ்டம், பாக்கியம் சொல்றோம் இல்லையா? பூர்வ புண்ணியம், பாக்கியம் சொல்றோம் இல்லையா? இது ஐந்தாவது வீடு ஒன்பதாவது வீடு தான். இங்க உடல் கூறுல இந்த உறுப்புகள் சொல்லுது. இந்த ஆசன வாய்க்கும் இந்த தெய்வீகத்துக்கு என்ன தொடர்பு அப்படின்னா, நீங்க குண்டலி யோகம்னு படிச்சிருப்பீங்க யாருன்னா, அதுக்கு இந்த உறுப்புக்கு ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லுவாங்க அவங்க. அப்புறம் உயர்கல்வி, ஆராய்ச்சி. ஏன் ஆராய்ச்சினா அந்த ஆராய்ச்சியும் தெய்வமும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். ஏன்னா தெய்வத்தை கண்டுபிடிக்கிற கண்டுபிடிக்கிற எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, யாரும் கண்டுபிடிக்க முடியல இன்னும். ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க இல்லையா? ஆராய்ச்சினா என்ன சார் ஆக்சுவலா? தேடுதல். அது ஆங்கிலத்தை என்ன சொல்லுவாங்கன்னா ரீசர்ச் சொல்லுவாங்க. சர்ச்சுனா தேடுதல், ரீசர்ச்னா என்ன? தேடிட்டு இருப்புல தேடிட்டு இருக்குது. அந்த மாதிரி என்னன்னு பாத்தீங்கன்னா, திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை காரண காரியம் இல்லாம புரியாம இப்படி இருந்தா எப்படி இருக்கும், அப்படி இருந்தா என்ன எப்படி இருக்கும்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறது தான் ஒன்பதாவது பாவத்தோட காரகம். உயர்கல்விங்கிறது அப்படிதான் இருக்கும். உயர்கல்விங்கிறது ஒரு லெவலுக்கு மேல இருக்காது. நாலாவது வீட்டு அடிப்படை கல்வின்னு சொல்லுவோம். அதை நான் இங்க எழுதல, நான் இடம் இல்லைங்கிறதால உங்களுக்கு தெரியுங்கிறதால நாலாவது வீட்டுக்கு அடிப்படை என்ன சார்?
கற்பனை இது வருமா?
என்ன சார்? கற்பனை எல்லாம் இங்க வந்துடும் சார். கற்பனை இந்த 5 9 ரெண்டுத்துலயும் வந்துடும் சார். அது திரிகோண பாவம்னு சொல்லுவோம். திரிகோண பாவம்னா என்னன்னா, ஒவ்வொரு பாவத்தோட திரிகோண பாவமும் கிட்டத்தட்ட அதே மாதிரி காரகத்தை வேற மாதிரி மோல்டு பண்ணிருக்கும்.